இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா ஸ்டார் நர்சரி. ஸோ இந்த நர்சரியில் என்னென்ன பிளான்ஸ் இருக்கு, அது என்னென்ன பிரைஸ் அப்படிங்கிறத வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம கடை லொக்கேட் ஆகிறது பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு மெயின் ரோடு மீனாட்சிபுரம் ஸ்டார் நர்சரி நம்ம கடை பேர். அது வந்து உரம் அதை வந்து இந்த ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் இருக்குது. இது வந்து 1 kg packet வரும். இது வந்து நீங்கள் ஒரு செடி பிளான்ட்டுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். நல்லா க்ரோத்து, நல்லா மொட்டுலாம் சூப்பராக வரும். இதெல்லாம் செடிக்கு வந்து டேப்லெட்டு. நம்ம வந்து 15 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு டேப்லெட் வைக்கலாம். எப்படின்னா ஒரு லைட்டாக தோண்டி விட்டு உள்ள ஒரு டேப்லெட் வச்சுட்டா அதில் மெல்ட் ஆகி போய்க்கிறோம். 15 நாளைக்கு ஒரு வாட்டி போடணும். அப்போ இது வந்து இந்த அது மாவு பூச்சி இந்த மாதிரிலாம் வரும்ல, அதுக்கு வந்து இது போடணும். நம்ம பிளாஸ்டிக் பார்ட்ஸ் இருக்குது. பிளாஸ்டிக் பாட் எல்லா டைப்பும் இருக்குது. இந்த மாதிரி குல்ஃபி பாட் இருக்குது. எல்லாமே இன்னொரு வரும். உங்களுக்கு இன்னொரு பிளான்ட் அழகாக இருக்கும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் ஃபுல் ஃபேன்சி பாட்டு. இதெல்லாம் வீட்டில் வச்சா ராயெல்லாம் சூப்பராக இருக்கும் பார்க்க. இதெல்லாம் இண்டோர் பிளான்ட்னா இண்டோர் பிளான்ட் இது 180 ருபீஸ் வரும். நான் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், பக்கா இண்டோர். இதெல்லாம் ஹேங்கிங் பாட்ஸு. நான் இந்த மாதிரி ஹேங்கிங் பாட் விட்டு போட்டுக்கலாம். இதெல்லாம் எல்லாமே 10 இன்ச்சு பாட்டு. குவாலிட்டி பாருங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும், எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இதெல்லாம் பெரிய பாட்டு எல்லாமே 80 ருபீஸ் வரும் உங்களுக்கு. இது வந்து 8 இன்ச்சு பாட்டு. என்ன நீங்கள் ஹார்டு ப்ரெஸ் பண்ணாலும் ஒன்றுமே செய்யாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். 50 ருபீஸ் வரும். இதில் இதெல்லாம் வந்து கண்டெய்னர் மாதிரி இருக்கும். உள்ளே வந்து இங்கே சின்ன சின்ன இது நாற்று இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். வீட்டில் இண்டோர் கூட வச்சுக்கலாம். இண்டோர் பிளான்ட் நல்லாயிருக்கும். இது இண்டோர் பிளான்ட் தான். எல்லாம் ஃபேன்சி பாட்டம் தான் நம்ம எல்லாமே இன்னொரு வரும். இது எல்லாமே மணி பிளான்ட்டோட வெரைட்டிஸ் தான் எல்லாமே. இது 50 ருபீஸ் வரும். 50 ருபீஸ்க்கு இருக்குது, 80 ருபீஸ்க்கு இருக்குது. இது ஸ்னேக் பிளான்ட் 160 வரும் ரேட்டு. இது வந்து கேக்டஸ் எல்லாமே 100 ருபீஸ் வரும் எல்லாமே. ஹேங்கிங் பார்ட்ஸ் எல்லாமே 180 ருபீஸ் வரும். ஹேங்கிங் பார்ட்ஸ் எதாவது எடுத்தாலும் 180 ருபீஸ் வரும். இது எடுத்தா 120 ருபீஸ் வரும்.
இந்த கோன் மாதிரி இருக்காதானே?
மார்க் 180 வரும். இது வாசு கத்தால, அது வீட்டு முன்னாடி வந்து டிஸ்ட்ரிக் மாதிரி வைப்பாங்க. இது வந்து 60 ருபீஸ் வரும். சப்போட்டா நம்மளோட இது ஹைப்ரிட். இது சப்போட்டா ஹைப்ரிடு.
சப்போட்டா.
நம்ம ராக்கெட் சப்போட்டா இருக்குது, நார்மல் சப்போட்டா, நம்ம குண்டு சப்போட்டா இருக்கும். அது வரும். இது வந்து இப்போ காய் பிடிக்க ஆரம்பிச்சு நல்லா பாருங்க. காய் ஏற்கனவே பிடிங்க வச்சு சும்மா காய் விட்டுக்கிட்டு இருக்கு. இது வந்து 250 வரும் ரேட்டு. இது வந்து வலா போகலாம். வியட்நாம் இருக்குது, கம்லஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. நம்மளுக்கு இது ஸ்டாக் கம்மியாக இருக்குது, இன்னும் ஜாஸ்தி வரும் நம்மளோட ஸ்டாக்கு. இது வந்து எல்லாமே எது எடுத்தாலும் நீங்கள் 200 வரும். 200 கம்மியாக கூட வந்து பேசிக்கலாம். இது பாதாம் மரம். பாதாம் மரம் 80 ருபீஸ் வரும். இது மூணு சீட்டான்னு சொல்லுவாங்க. மூணு சீட்டா 180 வரும். ஹைப்ரிட் எல்லாமே. வெள்ளை நவா போகலாம். வெள்ளை நவா காயோடய இருக்குது. இது வந்து 300 வரும். இது வந்து ராக்கெட் சப்போட்டான்னு சொல்லுவாங்கல்ல, கீழே ஊசி வாங்கலாம் இருக்கும்ல, அது இது வந்து 230 ருபீஸ் வரும்.
ஸ்டார் நர்சரி இந்த நர்சரியில் நிறைய இன்டோர் அண்ட் அவுட்டோர் பிளான்ட்ஸ் புதுசு புதுசாக இருக்குது. ஹைவேஸில் இருக்கனால பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இன்னும் நிறையா வீடியோ ஷூட் பண்ண முடியல. நீங்கள் அந்த சைட் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாட்டி போய் பாருங்கள். புதுசு புதுசாக நிறையா இருக்குது. ப்ளஸ் கம்பேரிட்டிவ்லியும் மற்ற நர்சரியோட இந்த நர்சரியில் விலையும் கம்மியாக இருக்குது. Thank you for வாட்சிங்.